வணக்கம் நண்பர்களே, இப்பதிவில் விழுப்புரம் பெயர்க்காரணம் அறிவோம். காரணை விழுப்பரையன் மடல் என்ற நூலை ஜெயம் கொண்டார் இயற்றினார். இந்த நூலில் குறிப்பிடப்படும் காரணை என்னும் ஊர் விழுப்புரத்திற்கு அருகில் உள்ள சிற்றூர். காரணைக்காரனான ஆதிநாதன் முதலாம் குலோத்துங்க சோழனின் படைத்தளபதி. ஆதிநாதன் விழுப்பரையன் என்னும் குடிக்கு உரியவன். இவர்கள் விழுப்பாதரையன், விழுப்பாதரையர் என்ற பெயர்களிலும் அழைக்கப்பட்டுள்ளனர். இவர்களின் பெயரில்தான் இன்றைய விழுப்புரம் நகரம் பெயர் பெற்றுள்ளது. விழுப்புரத்திற்கு விழிமா நகரம் என்ற இன்னொரு பெயரும் உண்டு. எப்பொழுதும் விழித்து கொண்டே இருக்கும் ஊர், அறியாமையில் இருந்து விழிப்பை தரக்கூடிய ஊர் விழுப்புரம் என்கிறார் காஞ்சி பீடாதிபதி ஸ்ரீ ஜெயேந்திரர். விழுப்புரம் என்றால் விழுமியபுரம் என்று பொருள் தருவார் கிருபானந்த வாரியார். ராமன் வில்லை பிடித்து பொன்மானை நோக்கி அம்பு எய்த இடம் என்பதால் இந்த இடம் வில்லுப்புறமாயிற்று. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.